Vaalaipalam நாம் எல்லோரும் அறிந்ததும் நம்மால் அன்றாட வாழ்வில் அதிகம் விரும்பி சாப்பிடப்படும் பழமும் ஆகும். அதில் பல சத்துக்களும் நமது உடலுக்கு தேவையான முக்கிய வைட்டமின்களும் நிறைந்திருக்கிறது. நன்கு பழுத்த வாழைப்பழத்தில் நார்ச்சத்து, வைட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்களும் புரதம், பொட்டாசியமும் அதிகளவில் உள்ளது. நன்றாக பழுத்த பழத்தின் மேல் காணப்படும் கரும்புள்ளிகள் டிஎன்எஃப் எனப்படும் டியூமர் நேசிரோசிஸ் ஃபேக்டர் என்ற ஒரு வேதிப்பொருளை உருவாக்குகின்றன. இது புற்றுநோய் செல்களை எதிர்த்து போராடுவதுடன் அவை உருவாவதையும் தடுக்கின்றன. ஒரு வளர்ந்த மனிதனுக்கு ஒரு நாளைக்கு தேவையான வைட்டமின் பி சிக்ஸின் நாற்பத்தி ரெண்டு சதவீத அளவு ஒரு வாழைப்பழம் சாப்பிடுவதனாலேயே கிடைத்து விடுகிறது. ஒரு பழத்தை சாப்பிடுவதால் ஒரு நாளைக்கு நமக்கு தேவையான பொட்டாசியத்தின் அளவு பதினோரு சதவீதம் கிடைக்கிறது. உடலில் தசைகள், எலும்புகள் வளர்ச்சிக்கு பொட்டாசியம் மிகவும் அவசியம். தினமும் ஒரு வாழைப்பழம் சாப்பிடுவது மன அழுத்தம், இருதய நோய்கள், இரத்த அழுத்தம், சிறுநீரக கற்கள், முழங்கால் வலி, எலும்பு சிதைவு, செரிமானம் சம்பந்தமான நோய்கள், வலிப்பு போன்ற ந நரம்பு குறைபாடுகள் என பல்வேறு வகையான நோய் பாதிப்புகளிலிருந்து விடுபட வழிவகை செய்கிறது. செரிமான பிரச்சனை உள்ளவர்கள் தினமும் ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டு வந்தால் செரிமான மண்டலத்தை மேம்படுத்தி அப்பிரச்சனைக்கு தீர்வு பெறலாம். மேலும் இது போன்ற ஆரோக்கிய குறிப்புகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you.